வணக்கம் மக்களே, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தற்போது மிக முக்கியமான உத்தரவு ஒன்று வந்திருக்கிறது மக்களே. ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. மகிழ்ச்சி தகவல் ஒன்றும் வெளியாகியிருக்கிறது. இது சம்பந்தப்பட்ட கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரேஷன் அட்டைதாரர்களின் நன்மையை கருத்தில் கொண்டு ரேஷன் கடைகளுக்கு முக்கிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதே போலவாகவே ரேஷன் கடையில் நடைபெறும் குளறுபடிகளை தவிர்க்கும் பொருட்கள் அரசுக்கு ஏகப்பட்ட நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. ரேஷன் பொருட்கள் கடத்தல் ஓரளவு தவிர்க்கப்பட்டிருப்பதை தவிர தமிழக அரசு தற்போது அடுத்த பிரச்சனையை களைகட்ட தொடங்கி இருக்கிறது மக்களே. வழக்கமான ரேஷன் கடையில் உள்ள பெரிய பிரச்சனையே நேரத்திற்கு முன்பே ரேஷன் கடைகளை பணியாளர்கள் மூடிவிட்டு சென்று விடுகிறார்கள் என்று தமிழகத்தில் அனைத்து பொதுமக்களும் புகார் அளிக்கிறார்கள். முறைகேடு, இதனால் மதிய இடைவெளியில் சரியான நேரத்தில் திறப்பது இல்லையாம். அதனால் தான் பணியாளர்கள் உரிய நேரத்தில் நியாய விலைக் கடைகளை திறக்க வேண்டும் என்று அரசு தரப்பிலிருந்து உத்தரவிடப்பட்டிருக்கு. ஆனாலும் சில ரேஷன் கடையில் அரசின் உத்தரவை கடைபிடிக்காமல் இருக்கிறார்கள் என்றும் தெரிய வந்திருக்கிறது. மக்களின் இது குறித்து புகார்கள் வந்து கொண்டே இருப்பதினால் மேலும் பல்வேறு அதிரடியான உத்தரவுகளை கூட்டுறவுத்துறை அமல்படுத்த உள்ளதாக தற்போது ரேஷன் கடைகளுக்கு சென்னை மற்றும் புறநகரில் காலை எட்டு முப்பது மணி முதல் பகல் பனிரெண்டு முப்பது மணி வரையும், பிற்பகல் மூன்று மணி முதல் இரவு ஏழு மணி வரையும் செயல்படுகிறது. ஆனால் மற்ற மாவட்டங்களில் காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரையும், பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரையும் செயல்படுகிறது மக்களே. ஆனால் கார்டுதாரர்களுக்கு இப்போதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இதில் சென்னை மற்றும் புறநகரில் மதிய ரேஷன் கடைகள் மூடி மறுபடியும் திறப்பதற்கு இரண்டு முப்பது மணி நேரம் இடைவெளி வழங்கப்படுகிறது. இந்த நேரத்தில் தான் கார்டுதாரர்கள் வாங்காத பொருட்களை சில ஊழியர்கள் கடைகளுக்கு வெளியே அனுப்புவது உள்ளிட்ட முறைகேடுகள் ஈடுபடுவதாக கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை உயரதிகாரிகள் நடத்திய ஆய்வில் கண்டறிஞ்சிருக்கிறாங்க மக்களே. அதனால ரேஷன் கடைகள் மதியம் மூடும் நேரத்தை குறைக்க வேண்டும் அதிகாரிகள் முடிவு செய்துள்ளதாக தகவலானது வெளியே இருக்கு. அதன்படி சென்னை மற்றும் புறநகரில் காலை எட்டு முப்பது மணி முதல் பகல் பனிரெண்டு முப்பது மணி வரையும், பிற்பகல் மூன்று மணி முதல் இரவு ஏழு மணி வரையும் செயல்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. மற்ற மாவட்டங்களில் காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரையும், பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரையும் செயல்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறாங்க மக்களே. அதே போல வார்னிங்கும் கொடுத்திருக்கிறாங்க. பொதுமக்கள் உரிய முறையில பொருட்கள் வழங்க வேண்டும், இதை கடைபிடிக்காத பணியாளர்கள் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அரசு சார்பிலிருந்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்றங்க மக்களே. நன்றி. இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.